உலகம் ஒன்று. எழுதியவர் இப்பாடல் எழுதியவர் வெற்றிச் செழியன். பாடியவர் கலா உஷா. வாழும் உலகம் ஒன்றாகும், உலகை காத்தல் நன்றாகும். வாழும் உலகம் ஒன்றாகும், உலகை காத்தல் நன்றாகும். கண்கள் நமக்கு இரண்டாகும், இருந்தும் காட்சி ஒன்றாகும். கண்கள் நமக்கு இரண்டாகும், இருந்தும் காட்சி ஒன்றாகும். காலம் இயல்பில் மூன்றாகும், கடந்து வாழ்தல் புகழாகும். காலம் இயல்பில் மூன்றாகும், கடந்து வாழ்தல் புகழாகும். காணும் திசைகள் நான்காகும், உறவே எங்கும் நிலமாகும். காணும் திசைகள் நான்காகும், உறவே எங்கும் வலமாகும். ஒரு கை விரல்கள் ஐந்தாகும், ஒன்றாய் இணைந்தால் வலுவாகும். ஒரு கை விரல்கள் ஐந்தாகும், ஒன்றாய் இணைந்தால் வலுவாகும். நாவின் சுவைகள் ஆறாகும், சுவைத்து உண்டால் நலமாகும். நாவின் சுவைகள் ஆறாகும், சுவைத்து உண்டால் நலமாகும். கிழமை நாட்கள் ஏழாகும், எல்லா நாளும் சிறப்பாகும். கிழமை நாட்கள் ஏழாகும், எல்லா நாளும் சிறப்பாகும். சுற்றும் கோள்கள் எட்டாகும், கதிரவன் அவற்றின் நடுவாகும். சுற்றும் கோள்கள் எட்டாகும், கதிரவன் அவற்றின் நடுவாகும். உயர்ந்த மணிகள் ஒன்பதாகும், உள்ளத்தின் உயர்வு உயர்வாகும். உயர்ந்த மணிகள் ஒன்பதாகும், உள்ளத்தின் உயர்வு உயர்வாகும். இருக்கை விரல்கள் பத்தாகும், என்றும் செயலே உயர்வாகும். இருக்கை விரல்கள் பத்தாகும், என்றும் செயலே உயர்வாகும். வாழும் உலகம் ஒன்றாகும், உலகை காத்தல் நன்றாகும்.